இந்த எஸ்ஐஆர் வந்து என்னன்னா தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறதால தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி வந்து கிரியேட் பண்றாங்க. நான் கேட்கிறேன், வர்ற அதிகாரிங்க யாரு? நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்த அரசு அதிகாரிகள். தமிழ்நாட்டு அரசாங்கத்தால வந்து அழுத்தம் கொடுக்கப்படுறதுன்னா, நீங்க வீடு வீடா போவாதீங்க, ஃபார்மை கொடுக்காதீங்க, காலதாமதம் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த கவுன்சிலருங்கள் அவங்க அரசியல் கட்சிகளை வச்சு என்ன பண்றாங்க, அவங்கள கவனிக்க வேண்டிய இடத்துல விதமா கவனிச்சு என் வீட்டுக்கு ஃபார்ம் வரல, அந்த ஃபார்ம் வராதால பிஎல்ஓ ஆபீசருடைய நம்பரை நான் வாங்கி அவங்கள தொடர்பு கொள்ளும் போது அவங்க என் போனை எடுக்கல. மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ விடக்கூடாதுன்னு சொல்லி மோடிக்கு என்ன ஆசையா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு பொருளாதாரமா இருந்தாலும் சரி வியாபாரமானாலும் சரி, இன்னைக்கு வந்து எப்படி வந்து கோயம்புத்தூர் இருக்குதுன்னு தெரியும். என்ன பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் matrotrain விழுந்தா சந்தோஷம் தான், அங்க உள்ள மக்களுக்கு நல்லது நடந்தா நல்லதுதான். இதை மத்திய அரசாங்கம் பண்ணதுக்கு தயாராகவும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கோரிக்கை மனுவும் கொடுத்துட்டாரு. முதலமைச்சருடைய வார்த்தையை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எப்படின்னா வந்து அவங்க காங்கிரஸோட ஆட்சி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அப்போ மத்தியில பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தாங்க பாத்தீங்களா, அப்போ கலைஞர் இங்க இருந்தார். எந்த ஒரு நலத்திட்டமும் வந்து கொடுத்துறாதீங்க, நாங்க கூட்டணியில இருக்கிறோம். காங்கிரஸ் ஆண்ட அந்த பத்து வருஷத்துலயும் பிஜேபி ஆண்ட எத்தனை விவசாயிகள் இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் மூலமா வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். ஒவ்வொரு நலனுக்கும் வந்து இன்னைக்கு என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து விவசாயம் தான் சார் நாட்டின் முதுகெலும்பு. ஒரு குடிமகனா நான் இந்த இடத்துல வந்து சொல்றேன்,
இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு திமுக பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு எதிர்ப்புன்றது நிலைப்பாட்டுல இருந்தாங்க. இப்போ பிஎல்ஓக்கள் பார்த்தீங்கன்னா, அ அதிகமான மன உளைச்சல்னால அவங்க இறக்கும் நிலைமை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் நீங்க?
இதற்கு திமுக தான் பொறுப்பு எடுக்கணும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இது உண்மையிலுமே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்ப இவங்க என்ன இப்ப வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் வந்து என்னன்னா தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறதால தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி வந்து கிரியேட் பண்றாங்க. நான் கேட்கிறேன், வர்ற அதிகாரிங்க யாரு? நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்த அரசு அதிகாரிகள். அவங்கன்னா இது புதுசா இந்த வேலை? ஏங்க தேர்தல் பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எப்பயுமே வந்து நடைமுறையில இருக்கிற ஒரு விஷயம். இப்போ அழுத்தம்னு சொல்லும் போது நான் கேட்கிறேன், பத்து மணி நேரம் வந்து எட்டு மணி நேரம் நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு நைட் ஆறு மணில இருந்து விடிகால வரைக்கும் இந்த திருத்தும் பணியை கொடுக்குறாங்க. கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும்ல. அவங்க குடும்ப பிரச்சனை என்னன்னு வந்து தெரியல. ஏன்னா சமீபத்துல கேரளாலயும் வந்து அது நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேலை முடிச்சு போய் ரெண்டு குழந்தைங்களுடைய தாய், ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு கிராமப்புற ஊழியர் வேற, அவர் வேலையை முடிச்சுட்டு நாலரை மணிக்கு போய் வீட்டுல வந்து என்னன்னா தூக்கிட்டு வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. இது உண்மையாலுமே அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன உண்மை நிலவரம் வந்து அது தெரியும். ஆனா இவங்க இதை வந்து எப்படி திசைப்படுத்துறாங்கன்னா வந்து இவங்க ஒரு மாசத்துல வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவிட்டுட்டாங்கல்ல, ஏற்கனவே இந்த சாருக்கு இந்த எஸ்ஐஆருக்கு எந்த அளவு வந்து எதிர்ப்புன்னு தெரியும். நான் ஏன் வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் மேல குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா, சார் தயவு செய்து என்ன ஒண்ணுன்னா இது வந்து இது நிஜம். அதாவது கிட்டத்தட்ட ஆறு கோடி பத்து லட்சம் பேருக்கு வந்து மனுக்கள் கொடுக்கப்பட்டது.
ஒரு கோடி பத்து லட்சம் பேருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து சிஸ்டம்ல ஏத்திட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டு அரசாங்கத்தால வந்து அழுத்தம் கொடுக்கப்படுறதுன்னா, நீங்க வீடு வீடா போவாதீங்க, ஃபார்மை கொடுக்காதீங்க, காலதாமதம் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த கவுன்சிலருங்கள் அவங்க அரசியல் கட்சிகளை வச்சு என்ன பண்றாங்க, அவங்கள கவனிக்க வேண்டிய இடத்துல விதமா கவனிச்சு இந்த வேலையை எப்படி காலதாமதம் ஆக்கணும்னு தான் வந்து திமுக அரசாங்கம் முயற்சி பண்ணுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ஆட்கள்லாம் யாரோ அந்த ஃபார்ம் எல்லாம் வந்து கட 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 கடன்னு வாங்கி எல்லாத்தையும் வீடு வீடு ஏறி இவங்க என்ன பண்றாங்க, பதிவு பண்றாங்க. இது உண்மை. எதனால நான் சொல்ல வரேன்னா, என்னுடைய இதுலயே வந்து பார்க்க போனீங்கன்னா என் வீட்டுக்கு ஃபார்ம் வரல. அந்த ஃபார்ம் வராதால பிஎல்ஓ ஆபீசருடைய நம்பரை நான் வாங்கி அவங்கள தொடர்பு கொள்ளும் போது அவங்க என் போனை எடுக்கல. நான் என்கிட்ட ஆதாரமே இருக்குது. ரெண்டு முறை கால் பண்ணேன், மெசேஜ் போட்டேன், அதுக்கும் பதில் இல்லை. இருந்தாலும் வந்து இது என்னுடைய ஜனநாயக கடமை. தயவு செய்து மக்கள் வந்து முடங்கி வீட்டுக்குள்ள உட்காராதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு வந்து ஸ்கூல்லயே உட்கார்றதா சொல்றாங்க. நீங்க அந்த ஸ்கூல்ல போயிட்டு உங்களுடைய ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டிய கடமையே நம்ம கடமை. யோ, ஒரு மனுஷனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இருக்கதான் செய்யும். ஒரு இருபது நிமிஷம் வந்து நம்ம ஒதுக்கி நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றணும். இன்னைக்கு இந்த பிளாட்ல இருக்கிறவங்களும் இந்த ஐடில வேலை செய்யறவங்க இவங்க எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய பொறுப்பு, நான் எல்லாரையும் குறிப்பிடல, ஆனா அவங்களுடைய பொறுப்பு என்னன்னு வந்து அவங்க உணரணும். இன்னைக்கே தமிழ்நாட்டுல பார்க்க போனா அறுபது சதவீதத்துக்கு மேல வந்து ஓட்டு பதிவாகிறது இல்ல. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் வந்ததால என்ன ஒண்ணுன்னா வந்து ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஓட்டு வைக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு கள்ள ஓட்டு, அதாவது வந்து ஊரை விட்டு ஊரை போனவன் எல்லாருமே வந்து மாட்டுவான். இதனால என்ன ஒண்ணுன்னா வந்து இன்னைக்கு உண்மையாலுமே ஓட்டு இருக்கிறவன் தான் ஓட்டு பதிவு பண்ண முடியும். நேர்மையானவன் வந்து என்ன ஒண்ணா வந்து ஜெயிக்க முடியும். அதுக்குதான் இது வந்து கொண்டு வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு பீகார்ல சக்சஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பதினோரு மாநிலத்துல இது நடக்குது. மக்களுடைய ஒத்துழைப்பு ஓண்டும், மக்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். நீங்க வீட்டுக்குள்ள கால் மேல கால் உட்கா உட்காந்துக்கிட்டு நீங்க வருவான் வருவான்னு பார்த்தோம்னா உண்ட வேற ஒருத்தனுக்கு தான் எடுத்து வந்து கொடுப்பான். அதே நேரத்துல ஃபார்மை வாங்கி உங்க போட்டோ இருக்குதான்னு பாருங்க, நீங்க கையெழுத்து போட்டு வாங்குங்க, யாரையும் அமைச்சு வாங்காதீங்க. அங்க ஆள் மாறாட்டம் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை வச்சுட்டு தயவு செய்து தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த எஸ்ஐஆரை முடக்க வேண்டும் ஒரு எண்ணத்துலதான் இந்த மாதிரியான வேலைகளும் நடக்குது. இந்த மாதிரியான தற்கொலையும் வந்து தூண்டி விடுறாங்க. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கிங்க.
இப்போ இங்க தமிழகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, மதுரைக்கும், கோவைக்கும் மெட்ரோ திட்டம் வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசு கடிதம் எழுதியிருந்தாங்க மத்திய அரசுக்கு. அத நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பேசப்படுகிறதுல உங்களோட பார்வை என்ன sir?
நான் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் sir. எல்லா அரசியல்வாதியும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றாங்க. நம்மளுக்கு அந்த அளவு மூளைலாம் இல்ல. இந்த வீடியோ வந்து நான் சாதாரண மக்களுக்காக வந்து புரியுற மாதிரி வந்து சொல்றேன். ஐயா, ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி வந்து சொல்றேன். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எந்த அளவு வந்து எந்த கட்சிக்கு அதிக செல்வாக்குன்னு வந்து உங்களுக்கு தெரியும். ஒண்ணு அதிமுக, இன்னொன்னு பிஜேபி. பத்து தொகுதியில வந்து வந்து திமுக தோத்துட்டான், அவன் உங்களுக்கு நல்லது பண்ணுவானா? ஒண்ணு. ரெண்டாவது, மெட்ரோ ரயில் வந்து கொண்டு வந்தது உங்களுக்கு புரியுற மாதிரி வந்து சொல்றேன். மெட்ரோ ரயில் வந்து எதுக்கு கொண்டு வராங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சென்னை அண்ணா நகர்ல இருக்கிறேன். இப்போ நான் இங்கிருந்து சென்ட்ரல்ல பைக்ல போனாலும் சரி, ஆட்டோல போனாலும் சரி, என்ன குறைஞ்சது நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் ஐயா. அப்போ நான் வந்து என்ன பண்றேன்னா, எங்க மெட்ரோ அவசியம் ஏற்படுதுன்னா, இப்ப இங்கிருந்து நான் சென்ட்ரல்ல மெட்ரோக்கு போறேன்னு வச்சுங்களேன், குறைஞ்சது பதினைந்து நிமிடங்கள், அதாவது எனக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து மிச்சமாகுது. இது மக்கள் புரியறதுக்காக நான் சொல்றேன். அப்ப அந்த இடத்துல வந்து மெட்ரோ வந்து அவசியம். அதனால வந்து ஆனா கோயம்புத்தூர்ல ஒரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் சொல்ற ரீசனை தான் சொல்றேன். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும், பைக்ல போனாலும் சரி, ஆட்டோல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, என்ன ஒண்ணு மெட்ரோ அங்க கொண்டு வரதால ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வித்தியாசம்னு சொல்றாங்க. ஒண்ணு, இது எது உண்மைன்னு நீங்க எடுத்துங்க. ரெண்டாவது என்ன ஒண்ணா, மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ விடக்கூடாதுன்னு சொல்லி மோடிக்கு என்ன ஆசையா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு பொருளாதாரமா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து எப்படி வந்து கோயம்புத்தூர் இருக்குதுன்னு தெரியும். ஒரு ஆதரவு உள்ள ஒரு மாவட்டத்துக்கு வந்து எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிப்பாட்டும்? ஒண்ணு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சரியான திட்டமிடுதல் இல்லை. அதாவது என்ன ஒன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கணக்கிடும்படி வந்து பதினஞ்சு லட்சம் பேர் தான் வந்து அந்த அந்த இடம் சொல்றாங்க. ஆனா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல மெட்ரோ அந்த அவங்களுடைய விதிகள் படி இருபது லட்சம் பேர் இருக்கணும்ன்றாங்க. ஏன்னா ஒரு மெட்ரோ விட்டா இத்தனை லட்சம் பேர் பயணம் பண்ணணும், இத்தனை லட்சம் பேர் வரணும், இத்தனை இடம் சதுரடி வந்து அவங்க விடணும், இதெல்லாம் இருக்குது. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா அதற்கு உண்டான இடத்தை மாநில அரசாங்கம் கொடுக்கணும். மாநில அரசாங்கம் என்ன பண்ணிக்கணும்னா, சரியான திட்டம் வகுக்காம அவன் என்ன பண்ணா குறைச்சி போட்டான். சரி, நீ போட்டா போட்டு போ தத்ரம், உனக்கு ஒண்ணும் தெரியலன்னு வச்சுக்கோ, உனக்கும் தெரியல, உங்களுக்கு கீழே இருக்கணும்னா தெரியல. உனக்கு நவம்பர் பதினாலாம் தேதி வந்து என்ன பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு நல்ல நேர்மையான ஆளா இருந்தா, ஏன்னா முதலமைச்சர் தான் சொல்லி கொடுத்தாரு, நாங்க அரசியல் பண்ண வந்துக்கிறோம், அவியல் செய்ய வரலன்னு. அப்ப பதினாலாம் தேதி வரும்போது பதினாலாம் தேதி நைட்டுக்கு சொல்லியிருக்கலாம், இல்ல பதினஞ்சாம் தேதியாவது அறிக்கை கொடுத்துருக்கலாம். ஆனா முதலமைச்சரை வந்து தூங்கிட்டாரா இல்ல அவருக்கு பார்வைக்கு போலியா என்னன்னு வந்து நம்மளுக்கு தெரியல சார். ஆனா மோடி பத்தொன்பதாம் தேதி அன்னி வரும்போது தூங்கி இந்த முதலமைச்சர் ஏந்துக்கிட்டாரு. உடனே என்ன பண்றாங்க, அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி, ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தி, ஏன்னா வந்து கோயம்புத்தூருக்கு வராருல்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டானுங்க, அவங்க ஆளை வச்சு ஒரு கொலை மிரட்டலும் கொடுத்துட்டானுங்க. ஏன்னா உங்களுக்கு அது நான் மறுபடியும் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா இனி பயங்கரவாதம் வந்து வெளிநாட்டுக்குள்ள இல்ல உள்நாட்டுலன்னு வந்து இனி மக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோ எப்படி பண்ணா கோயம்புத்தூர் மக்களை திசை திருப்பலான்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் வந்து திசை திருப்புறாரு. என்ன பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் matrotrain விழுந்தா சந்தோஷம் தான், அங்க உள்ள மக்களுக்கு நல்லது நடந்தா நல்லதுதான். இதை மத்திய அரசாங்கம் பண்ணதுக்கு தயாராகவும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கோரிக்கை மனுவும் கொடுத்துட்டாரு.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இந்தியாவுடைய பிரதமர் என்னத்த பண்றது? உங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனையும் அவர் தான் பார்க்கணும், உன் தெருவுல நடக்கிற பிரச்சனையும் வந்து அவர் தான் பார்க்கணும், உங்க ஊர்ல நடக்கிற பிரச்சனையும் அவர் தான் பார்க்கணும், வெளிநாட்டுல பொருளாதார பிரச்சனையும் அவர் தான் பார்க்கணும், கட்சியுடைய பிரச்சனையும் அவர் தான் பார்க்கணும். எது நடந்தாலும் வந்து மோடி தான் பார்க்கணும். ஏன்னா அந்தந்த மாநிலத்து முதலமைச்சர்லாம் தூங்குறாங்க. அதனால கோயம்புத்தூர் மக்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி வந்து வரும். அதற்கு நீங்க முதலமைச்சர் வந்து நீலை கண்ணீர் வெடிக்க வேண்டாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து நல்லதே செய்வாரு.
ம்.
ஆனா நீங்க ஒரு ஸ்டன் பண்ணீங்க பாருங்க, பாரபட்சம் சொல்லி ஒரு பதிவு பண்ணீங்க பாரு, அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம்.
நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து எதையும் பாரபட்சம் இல்லாம தான் வந்து கொண்டு வராரு.
ம்.
பாரபட்சம் இருந்தா இந்நேரம் வந்து ஆந்திராக்கு ஏன் sir கம்பெனிங்க எல்லாம் போயிருக்க போது?
ம். ம்.
இன்னைக்கு முதலமைச்சரும் தொழில்துறை அமைச்சரும் வெளிநாட்டுக்கு போய் இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி தொழிலை இழுத்தோம்னு சொல்லிட்டு கடைசியில பக்கத்துல இருக்கிற ஆந்திரா ஸ்டேட்டுக்கு தான் அதெல்லாம் பலன் அடைஞ்சிருக்குது.
ம்.
இவங்க வந்து கரெக்ஷனு கலெக்ஷனு கமிஷனுக்கு ஆசைப்படுறானுங்க. எப்படி சார் தமிழ்நாட்டுல வந்து முன்னேற போகுது? அதனால வந்து நான் மக்கள் மத்தியில விட்டுறேன். உண்மையாலுமே வந்து முதலமைச்சர் அரசியல் பண்ணலன்னா அவர் சொல்ற வார்த்தை எதுங்க. ஆனா ஆறறிவு உள்ள மனுஷங்க நீங்க உட்காந்து யோசிங்க, பிரைம் மினிஸ்டர் அரசியல் பண்றாரா இல்ல நம்மளுடைய திராவிட கட்சி தலைவர் ஸ்டாலின் அரசியல் பண்றாரான்னு நான் மக்கள் கிட்ட விட்டுறேன்.
நேத்து மெட்ரோ திட்டம்னா, இன்னைக்கு வந்துட்டு நெல் ஈரப்பதம் வந்துட்டு கொள்முதல் செய்யறதுல, அதாவது அந்த தளர்வு தொடர்பான நமது கோரிக்கை வந்து நிராகரிச்சிருக்கு பாஜக. இப்படி ஓர வஞ்சனோட அனைத்திலுமே செயல்படுகிறது. பாஜக ஆட்சியில மட்டும்தான் அ அனைத்து திட்டங்களுமே நிறைவேத்தி தராங்க. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல மீண்டும் மீண்டும் ஓர வஞ்சனை தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க sir?
உண்மைதான். ஆஹ் இது முதலமைச்சருடைய வார்த்தையை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எப்படின்னா வந்து அவங்க காங்கிரஸோட ஆட்சி பண்ணியிருந்தாங்க இல்லையா? அப்போ மத்தியில பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தாங்க பாத்தீங்களா? அப்போ கலைஞர் இங்க இருந்தாரு. எந்த ஒரு நலத்திட்டமும் வந்து கொடுத்துறாதீங்க, நாங்க கூட்டணியில இருக்கிறோம், எந்த நல்லது பண்ணாலும் நாங்க தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் உத்தரவு போட்டிருந்தாரு. ஒருவேளை வந்து முதலமைச்சருக்கு அது வந்து ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ கூட சொல்றேன், விவசாயிகள் எத்தனை விவசாயிகள் பன்னெண்டு வருஷமா வந்து இன்னைக்கு பிஜேபி வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த விவசாயிகளுடைய தற்கொலையை வந்து என்ன வந்து நிப்பாட்டி இருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மறந்துடக்கூடாது. ஆறாயிரம் ரூபாய் வந்து என்னன்னா கரெக்டா வந்து எந்த அரசாங்கமும் இன்னைக்கு எத்தனை முறை வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து கோடி விவசாயிகளுக்கு வந்து டான் ஒரு ஒரு செகண்ட்ல வந்து போடுறாரு. இன்னைக்கு அந்த யூரியால வந்து எந்த அளவு வந்து கலப்படம் பண்ணாங்க, இன்னைக்கு பால்ல எந்த அளவு கலப்படம் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைத்தவர் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி. விவசாயிகளுடைய நலன் மேல அக்கறை இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்தாரு sir. அந்த விவசாயிகளுடைய வந்து ஒவ்வொருடைய பிரச்சனையை கேட்டறிஞ்சார். அந்த நேரத்துல அவங்க முதலமைச்சர் சொல்றாரு பாருங்க, விவசாயிகளுடைய கண்ணீர் அவருக்கு தெரியலையா? கண்ணீர் தெரிந்ததாலதான் இன்னைக்கு வந்து என்னன்னா இயற்கை விவசாயத்துல இருந்து எல்லாமே நீங்க பண்ணுங்க sir. இன்னைக்கு எத்தனை பேருக்கு sir காப்பீடு திட்டம் தெரியும்? ஒரு ஏக்கருக்கு பத்துல பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் இன்னைக்கு அந்த காப்பீடு. நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு மீடியா பத்திரிகைக்கு, காங்கிரஸ் ஆண்ட அந்த பத்து வருஷத்துலயும் பிஜேபி ஆண்ட எத்தனை விவசாயிகள் இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் மூலமா வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். ஒவ்வொரு நலனுக்கும் வந்து இன்னைக்கு என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து விவசாயம் தான் sir நாட்டின் முதுகெலும்பு. ஒரு குடிமகனா நான் இந்த இடத்துல வந்து சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்து சாராயத்துல வர எழுபதாயிரம் எண்பதாயிரம் கோடியை இன்னைக்கு விவசாயத்துல செலவு பண்ணணும்னு தான் என்னுடைய கோரிக்கையா வைக்கிறேன். ஒரு குடிமகனுடைய கோரிக்கை, விவசாயத்தை அரசாங்கம் ஏத்து நடத்த வேண்டும். ஒரு நாட்டின் முதுகெலும்பு வந்து விவசாயம். விவசாயி நம்ம தின்ற ஒவ்வொரு பருக்கையிலையும் அவருடைய வேர்வை இருக்குது. இன்னைக்கு அந்த விவசாயிகளை வந்து அரசு உடைமையாக்கிட்டு நீ வந்து கொள்முதல் பண்ணு, இதனால என்ன ஆக போகுது உனக்கு? அது உங்களால பண்ண முடியுமா? கல்வி, சுகாதாரம், விவசாயம், இதை வந்து அத்தியாவசியமான ஒண்ணு. இதுல பாரபட்சமே காட்டக்கூடாது. நான் மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல வந்து வலியுறுத்துறது என்னன்னா, மழைக்காலத்துல வந்து வந்து என்னன்னா ஒரு மாநில அரசாங்கம் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க? நவம்பர்ல இருந்து டிசம்பர், நான் வந்து அக்டோபர் மாசம்லாம் மழை காலம், இந்த இடத்துல நீங்க பயிரிடாதீங்க. இதற்கு நான் எப்படி மீனவர்கள் வந்து இந்த மழை காலத்துக்கு வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆஹ் தொகுப்பு, சிறப்பு தொகுப்பு கொடுக்குறாங்களோ, ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஏதோ கொடுக்குறாங்க, அந்த மாதிரி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இந்த மழை டைம்ல இந்த மாதிரி அரிசி இதெல்லாம் வந்து விளைவிக்காதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லி sir என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்க sir? உங்க மேல குறை சொல்றது இருக்குங்க sir. நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், என்ன திட்டம்? சும்மா குறைய சொல்லாதீங்க sir, குறைய சொல்லாதீங்க. இன்னைக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு அதுதான் மாநில முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கேட்டுக்கிறாரு, கிட்டத்தட்ட வந்து நீங்க வந்து இத்தனை கோடி ரூபா வந்து ஒரு குடோனு கட்டுறதுக்குன்னா எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை குடோனை கட்டினீங்க? இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து வண்டி டிராக்டர்லயே வந்து அந்த நெல் மூட்டைகள் கடந்து அதுல வந்து பயிர் முளைச்சதெல்லாம் வேடிக்கை பார்த்தோம். விளைச்ச விவசாயிக்கு வந்து உண்டான ஊதியம் நீங்க கொடுக்காம நீங்க அதுலயே ஒரு அரசியலாக்கி அந்த மூட்டைக்கும் நீங்க வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கலெக்ஷன் பண்றது வந்து அந்த வயிற்றுச்சல் வந்து உங்களை சும்மா விடாது. பிரதமர் வந்து விவசாயிகள் வயிற்றுல அடிக்கல sir, இங்க உள்ள முதலமைச்சரும் இங்க உள்ள வேளாண் துறை அமைச்சரும் தான் வயிற்றுல அடிச்சாங்க. இது வந்து விவசாயிகள் நல்லா உணர்ந்திருக்கணும். நான் மனசாட்சி உள்ள விவசாயிகளை வந்து கேட்கிறேன், இதற்கு நீங்க வந்து நன்றி கடனா, நான் ஓட்டு பிச்சை மட்டும் கேட்க மாட்டேன், ஆனா எது நல்லதோ அதை நீங்க செய்யுங்க.